பத்திரிகை சகோதரர்களுக்கு மதிய வணக்கங்கள். இன்றைய தினம் திருப்பூரினுடைய எஸ்பி அலுவலகத்தில் திருப்பூர் சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், அதை வைத்து நடக்கக்கூடிய பல்வேறு மக்கள் பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், இதை குறித்து எஸ்பி அவர்களிடம் நேரிலே இன்றைக்கு திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் KCMB Srinivasan அவர்களுடைய தலைமையில வந்திருக்கின்றோம். பல்வேறு கோரிக்கைகள், அதனோடு சேர்ந்து இங்கே நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை கூட அவரிடத்துல மனுவாக கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்னாலே ஒரு துயரமான சம்பவம் நம்முடைய பகுதியிலே நடந்தேறியது. சகோதரி ரிதன்யா அவர்களுடைய இறப்பு. அதிலே எந்த அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது முதல் கோரிக்கை. அதிலே எதிர்தரப்புல இருக்கக்கூடிய அவர்களுடைய பெற்றோர் ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியை பின்புலமாக வைத்திருக்கக்கூடிய நபர், பணபலம் இருக்கக்கூடிய நபர், செல்வாக்கு மிக்கவர். எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட அந்த பெண் வீட்டார் ஏதோ ஒரு இடத்துல நிர்பந்திக்க கூடும் என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். அவர்கள் கூட பாரதிய ஜனதா கட்சியின் நபர்களை சந்தித்து எனக்கும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் திரு முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் தனித்தனியாக மனுக்களை கூட கொடுத்திருக்கின்றார்கள். நாங்களும் நிச்சயமாக சரியான முறையிலே இந்த வழக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுல நாங்கள் துணை நிற்போம் அப்படின்னு அவர்களுக்கு உறுதியளித்திருக்கின்றோம். என்ன தேவைகளா இருந்தாலும் சரி, என்ன உதவி தேவைப்பட்டாலும் சரி சொல்லுங்க, நாங்க அதை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற அந்த தைரியத்தை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் இந்த வழக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது அந்த கோரிக்கையை இந்த மனுவிலே நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம். அதுபோல நம்முடைய திருப்பூர் பகுதியில, சுற்றுவட்டார பகுதியில கந்து வெட்டி கொடுமை அதிகமாகி கொண்டிருக்கின்றது. அதாவது எங்கெல்லாம் யாருக்குமே பின்புலம் இல்லாத நபர்கள் யார் அப்படின்னு கண்டறிந்து அவர்களை கண்காணித்து அவர்களுக்கு என்ன சொத்து இருக்கிறது, அதையெல்லாம் எப்படி கொள்ளையடிக்கலாம், போலியாக எப்படி எல்லாம் பத்திரம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு மாஃபியா கும்பலே திருப்பூர் பகுதியில சுற்றி கொண்டிருக்கின்றது. அந்த சுற்றி கொண்டிருக்கின்ற அதுல பல்வேறு நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எங்கே போய் சொல்லுவது அப்படின்னு தெரியாம பல்வேறு நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியிடம் முறையிட்டிருக்கின்றார்கள். அதையும் கூட எஸ்பி அவர்களிடம் நாம் கொடுத்திருக்கின்றோம். இதை நிச்சயமாக நீங்கள் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம். நேற்றைய முன்தினம் அதிமுகவினுடைய ஐடி பிரிவு நிர்வாகி தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்.
அதற்கு காரணம் திமுகவினுடைய பொறுப்பாளர்கள், மதுரை மண்டலத்தினுடைய பொறுப்பாளர் மணிமாறன், மீனவர் அணியினுடைய மதுரை தெற்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளர் முத்துக்குமார், அதே போல இவர்கள் அந்த தொழில் ரீதியாக அதிக அளவில் இவரை டார்ச்சர் செய்திருக்கக்கூடிய பவித்ரா ஏஜென்சிஸ், பவித்ரா ட்ரேடர்ஸ், பழனியை சார்ந்த நபர்கள் என்று அவருடைய ஆடியோ பதிவிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல திமுகவை சேர்ந்த தாராபுரத்தை சேர்ந்த செந்தில், இவர்களெல்லாம் சேர்ந்து, அதே போல ராஜபாளையத்தை சேர்ந்த பிடி ஏஜென்சிஸ், ராஜபாளையத்தை சேர்ந்த எம்டிஎஸ் ட்ரேடர்ஸ் அதனுடைய உரிமையாளர் ஸ்ரீனிவாசன், இவர்களெல்லாம் சேர்ந்து இவர்களுக்கு அதிகமாக டார்ச்சர் கொடுத்து என்னுடைய இறப்புக்கு அவர்கள்தான் காரணம் என்று ரொம்ப உருக்கமாக ஒரு ஆடியோ பதிவை போட்டு அவர் தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார் என்று சொன்னா இது புதிது கிடையாது. அதனோடு சேர்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், நம்முடைய பகுதியில குறிப்பாக திருப்பூரை மையமாக வைத்து இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுல தொடர்பு இருக்கக்கூடிய அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதை கூட இந்த மனுவிலே சொல்லி இருக்கின்றோம். அதுபோக பங்களாதேஷனுடைய பிரச்சனை, திருப்பூர்ல அதிகமாக பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை, இனிமேலும் மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, வெளிநாட்டிலே இருந்து இங்கே வந்து தங்கி போலியாக பல்வேறு ஆவணங்களை தயாரித்து இங்கே பிரச்சனைகளை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் திருப்பூர் ஏற்றுமதி மட்டும் கிடையாது, உள்நாட்டிலே இருக்கக்கூடிய தேவைகளை அதிகமாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம். தமிழகத்திலே நிதி பங்களிப்பு, வரி பங்களிப்பு எல்லாமே வந்து தமிழகத்திலே அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஊர் நம்முடைய திருப்பூர் மாவட்டம். அதனால அந்த முன்னேற்றத்தை கெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல்வேறு வெளிநாட்டினுடைய சதிகள் இதுல அடங்கி இருக்கிறது. ஒரு சின்ன பிரச்சனை நடந்து விட்டது என்று சொன்னா முழுமையாக தொழில்கள் பாதிக்கப்படும். அதனால ஏதோ வெளிநாட்டுக்காரன் இங்கே வந்து தங்கி இருக்கின்றான், அவன் வந்து லேபர் வந்து சீப்பா இருக்குது, சம்பளம் கம்மியா கொடுத்து அப்படியே அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னு நினைத்து சில கம்பெனி நடத்தக்கூடிய சில நபர்கள் அதை வெளியே சொல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய வருவாய்த்துறை சார்ந்த நபர்கள், இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய சார்ந்த சில நபர்களோடு, எல்லாத்தையும் சொல்லல, சில நபர்களோட சேர்ந்து ஒரு கூட்டு சதி செய்து அவங்களுடைய பூரா ஐடி கார்டெல்லாம் மாத்தி இங்கேயே தங்க வச்சு இந்த பிரச்சனைகளை இனி எதிர்வரக்கூடிய பிரச்சனை என்னன்னே தெரியாத அளவுக்கு அவங்களுடைய கற்பனை செய்து சென்று கொண்டிருக்கின்றது. அதனால இது அத்தனையுமே குறிப்பிட்டு குறிப்பாக எல்லா தொழில் நிறுவனத்தினுடைய எல்லா நபர்களையும் 50 தொழிலாளர்களுக்கு மேல் வைத்திருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களையும் அழைத்து உங்களுடைய நிறுவனத்திலே வேலை செய்யக்கூடிய நபர்கள் சரியான நபர்கள் தானா, நம்முடைய இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் தானா, போலியாக ஏதாவது அவர்கள் அடையாளம் வைத்திருக்கின்றார்களா, அப்படியெல்லாம் தயவு செய்து நீங்கள் இதை கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லி இருக்கின்றோம்.
இங்கே வெளி மாநிலத்திலே சார்ந்த நபர்கள், வெளிநாட்டை சார்ந்த சில நபர்கள் சதி திட்டம் தீட்டுவதற்காக பல்வேறு கோணத்திலே அவர்கள் செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது அப்படிங்கிற செய்தி எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதையும் கூட எஸ்பி அவர்களிடத்துல அந்த மனுவிலே குறிப்பிட்டிருக்கின்றோம். அதனால இது அத்தனையும் கலந்து ஒரு மனுவை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் எங்கள் தரப்பிலே அவர்களுக்கு என்னெல்லாம் கொண்டு போய் அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அதையும் கூட நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். மொத்தத்துல திருப்பூர்ல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, தொழில் அபிவிருத்தி நடக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய நபர்களை கண்காணிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பிரதானமான ஒரு கோரிக்கை. மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், கட்ட பஞ்சாயத்து இல்லாத ஒரு மாநிலமாக நம்முடைய மாநிலம் இருக்க வேண்டும், குறிப்பாக திருப்பூர் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். யாரெல்லாம் இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு, போலி பத்திரம் தயாரிப்பது, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில இனிமேல் ஈடுபடக்கூடிய நபர்கள், அந்த முழு கேங்கு, இதெல்லாமே கஞ்சா விற்பனை, கள்ளச்சாராயம் விற்பனை, இதெல்லாமே ஏன்னா அதிகமான வெளியூரினுடைய நபர்கள் வந்து தங்கக்கூடிய ஊர் திருப்பூர். மற்ற ஊர்களை விட தினந்தோறும் ஆயிரக்கணக்கான நபர்கள் பஸ்லயும் ட்ரெயின்லயும் மற்ற எல்லா இடங்களிலும் நேரடியாக சாலை மார்க்கமாக நேரடியாக திருப்பூருக்கு வேலை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால மிகுந்த அக்கறையோடு இந்த அரசாங்கம் விழிப்போடு செயல்பட வேண்டும் என்று அந்த மனுவிலே குறிப்பிட்டு நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். உங்களுக்கு வேற ஏதாவது இருந்தா? சகோதரர் திண்டுக்கல்ல பாஜகனுடைய நிர்வாகி நேற்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து, அதாவது தினந்தோறும் இன்னைக்கு 10 கொலை நடக்குமா அல்லது தினந்தோறும் 15 கொலை நடக்குமா அப்படிங்கிற கோணத்துல இன்றைக்கு தமிழகம் சென்று கொண்டிருக்கின்றது. காவல்துறையின் மீது அதிகமான அழுத்தம் நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய அஜித் குமார் அவர்கள் எப்பேற்பட்ட வகையில அடித்து கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது தமிழகமே பார்த்து கொண்டிருக்கின்றது. அதனால புது புது இன்னைக்கு கூட செய்திகள் வந்து பார்த்துக்கணும் கூட சிகரெட்ல சூடு போட்டு அவ்வளவு சித்திரவதை செய்திருக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தி வருகின்றது. நேற்றைக்கு பத்திரிகையாளர்களை சேலத்துல தாக்கி இருக்கின்றார்கள். எங்க கனிம வள கொள்ளையை தடுக்க சென்ற பத்திரிகையாளர், உண்மையாலுமே சொல்றேன், முழுமையாக பத்திரிகையாளர்களுக்கு முழுமையாக துணை நிற்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுக்கு வந்து பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பத்திரிகை துறையில ஓட்டுநராக வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அந்த பத்திரிகையாளராக தான் நாங்கள் கருதுகின்றோம். அவர்களை நேற்றைக்கு வந்து கனிம வள கொள்ளையை சுட்டிக்காட்டியதற்காக அங்கேயே தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இதை வந்து வன்மையாக பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கின்றது. இதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் கடுமையான சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் பத்திரிகையாளர்கள் நாங்க ஒரு புறம் மக்களுக்காக எப்படி சேவை செய்கின்றோமோ அதே போல உண்மையை வெளிக்கொண்டு வருகின்ற அந்த ஒரு உன்னதமான பணியை இரவு பகல் பாராமல், இன்னைக்கெல்லாம் வந்து நாங்க சொல்றதுக்கெல்லாம் எதுக்குமே எங்களுக்கு கூச்சம் கிடையாது. மற்ற நபர்களுக்கு என்ன சம்பளம், பத்திரிகையாளர்களுக்கு என்ன சம்பளம் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும். எப்படி அவர்கள் அதிலும் தாண்டி இந்த மண்ணுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அப்படின்னு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை ஏன்னா அந்த பத்திரிகை துறையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போனாங்கன்னா இதை விட 3 மடங்கு சம்பளம் கிடைக்கும். ஆனா எவ்வளவு கம்மியா சம்பளம் கிடைக்குது, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இது 24/7 டியூட்டி. போனை வச்சுக்கிட்டே தலகாணி பக்கத்திலேயே போனை வச்சுக்கிட்டே தூங்கணும். உடனடியாக செய்தியை கொண்டு போய் சேர வேண்டும். இதை தாண்டி பிரச்சனை செய்து அவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து கடுமையான கண்டனத்துக்குரிய விஷயம். அதனால பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக துணை நிற்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல இது போன்ற சம்பவங்களை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை கூட நாங்கள் வைக்க விரும்புகின்றோம்.